வணக்கம் மக்களே, வணக்கம். நான் ரஞ்சன், ஜெர்மனியிலேருந்து. இப்போ பார்க்குறது வந்து இந்த புத்தகங்கள், பாவிச்ச பழைய புத்தகத்தை வந்து இங்கே வந்து இதுக்குள்ள வந்து வைக்கிறார்கள். இதில் தேவையானாக்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இதில் எழுதி கிடக்குது, மூன்று புத்தகத்துக்கு மேலே வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி இதில் எழுதி கிடக்கு. இங்கே பாருங்க, இதில் எழுதி கிடக்கு. இதில் Bitte nicht mehr als drei Bücher mitnehmen என்று சொல்லி இதில் எழுதி கிடக்குது. இந்த மூன்று புத்தகத்துக்கு மேலே வந்து நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. நாங்கள் என்ன செய்வோம், எங்கள் நாட்டில் வடை கட்டுவதற்கும் சீனி கட்டுவதற்கும் புத்தகத்தை கொண்டே விற்று விட்டுருவோம். அப்போ அந்த புத்தகங்களால் எங்களுக்கு அதில் நன்மை கிடைக்காது. என்ன சொல்லுங்க, அதில் இருக்கிற மையல் வந்து, அதில் இருக்கிற கெமிக்கல் வந்து எங்களோட உடம்புக்கு வந்து அதில் கூடாது. அதில் வந்து அந்த உடம்பு அதால் வந்து புற்றுநோய் வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. கவனமாக இருங்கள். அப்படியான புத்தகத்தில் வந்து சாப்பாடு வடை சுட்டா அந்த வடையை வந்து ஒத்தி அந்த பேப்பரில் எடுத்து எண்ணெயை எடுப்பது, அப்படியான அந்த பேப்பர்களை வந்து தவிர்த்து கொண்டு வேறு ஏதாவது நல்ல நல்ல சுத்தமான பேப்பரை வந்து யூஸ் பண்ணுங்க, வாழை இலையை யூஸ் பண்ணுங்க. அப்படியான இதுகளில் வந்து எங்களோட உடல் நலத்துக்கு பாதிப்பு இருக்காது. பாருங்க, இப்படியான விஷயங்கள் வந்து தேவைக்கு வந்து படிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஆனால் எங்களோட உடல் நலத்தையும் பாதிக்காமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக்கணும். நன்றி, வணக்கம். ரஞ்சன்.